ஆத்மா வந்து கண்ணில் பார்க்கணுங்கிறதுல உணர்ந்தால் போதும். ஆத்மா எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கு. எல்லா இடத்துல இந்த பிரபஞ்சமே ஆத்மானால் முழுமையாக உருவாக்கப்பட்டிருக்கு. பிரபஞ்சம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே ஆத்மா தான் இருக்குது. ஆத்மா என்கிற பேரறிவை வந்து எல்லாமே ஆத்மான்னு தெரிஞ்சிட்டா எதுவுமே வெறுப்போ எது மேலேயோ விருப்பமோ பற்றோ வராது. உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு பெரிய மலை இருக்குது அப்படின்னா அதுக்கு உணர்வு நிலை இருக்காது, அதுக்கு அஸ்தித்வம் அப்படிங்கிறது தெரியாது. அதாவது அதுக்கு ஜாகிரதம்னே இருக்காது. ஜாகிரதம் அப்படின்னா தான் இருக்கிறோங்கிற உணர்வு இருக்காது. அது பேர் சைத்தன்யம், சைத்தன்யம்னு சொல்லுவாங்க. ஓ, ஜீவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு மூணு அவஸ்தை இருக்குது. இப்போ இந்த உடம்பு, இப்போ நான் அந்த ஜீவன் அப்படின்னா இது மூணு அவஸ்தை இருக்குது. ஒன்று வந்து ஜாகிரதம், உணர்தல். இன்னொன்று வந்து சொப்னம். அது வந்து பார்த்தீங்கன்னா உறக்கத்தில் உடம்பு இல்லை அப்படின்னா மனம் வந்து சிருஷ்டிக்க செய்யும். அப்போது வந்து ஜாகிரதம், சொப்னம், சுஷுப்தி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சுஷுப்தி அப்படின்னா ஒரு ஆனந்தமயமான தூக்கம், அது மனமற்ற நிலையில் இருக்கிறது. முதல்ல ஜாகிரதம், அப்புறம் சொப்னம், அப்புறம் சுசுப்தி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஜாகிரதம்னா உணர்தல். இப்போ நான் வந்து உடம்பு அப்படின்னா நான் என்னோட என்ன என்னன்னு சொல்ல போகிறேன், நான் வந்து இன்னாரு, இது இது இந்த படிச்சிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன், நானுங்கிற அந்த அகங்காரத்து மலம்னால உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜாகிரதம், நான் என்கிற அந்த அகங்கார மலம் அப்படிங்கிறது வந்து ஆன்மாவை மூடிடும். உறக்கத்தில் என்ன பண்ணுறோம், தூக்கத்தில் அப்போ வந்து உடம்புங்கிறது மறந்துடும், உடம்புங்கிறது போய் வெறும் மனம் தானே இருக்கும், நானுங்கிறது மறந்துடும். ஏதோ சொப்னம்லாம் வருது, கனவுலாம் வருது. அப்போ உடம்பு இல்லைனாலும் மனம் இயங்கும். அப்போ உடம்பும் நான் அல்ல, மனமும் நான் அல்ல. இப்போ மூணாவது நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுசுப்தி நிலை. அதாவது உடம்பும் இல்லை, மனமும் இல்லை, ஒரு சுகமான அனுபவங்கள், சுகமான உணர்வுகள், சுகமான ஒரு அறிவு. சரிங்களா? அப்போ உடம்பும் இல்லை, அறிவும் உடம்பும் இல்லை, மனமும் இல்லை, புத்தியும் இல்லை அப்படிங்கும்போது அந்த அறிவு ஒன்று உருவாகுது பார்த்தீங்களா? இது எல்லாத்துக்கும் சாட்சியாக நிற்கிது பார்த்தீங்களா? அதுதான் ஆன்மா. இப்போ எல்லாவற்றையும் ஆன்மாவாக கருதப்பட்டால் அவன் ஞானி. எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று பேரை சொல்லி இவர் அதை வேறுபடும் பொழுது அவர்கள் வந்து ஞானத்திலேருந்து வேறுபடுறார்கள். ஞானத்துக்கிட்டேருந்து வேறுபடும் போது என்ன ஆகுதுன்னா துக்கத்துக்கு காரணமாயிருது. ஞானம் விட்டு வெளியில் வந்தால் துக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க. துக்கத்துக்கு அடிமையாகும் போது என்ன ஆகுது? பிரம்மை உருவாகுது, அஞ்ஞானம் உருவாகுது, வேறுபாடுகள் உருவாகுது.
விருப்பு வெறுப்புக்கு நடுவில் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் கர்மா உருவாகுது. மறுபடியும் பிறப்பு இறப்புக்கு நடுவில் போயிடுறாங்க. பிறப்பு இறப்புக்கு நடுவுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆன்மா உணரணும். ஆன்மா உணர்றதுக்கு இந்த மூணு அவஸ்தையில் மூணாவது அவஸ்தைக்கு நான் வரணும். ஜீவனம், ஜாகிரதம், ஜாகிரதத்துலேருந்து அடுத்தது சொப்னம், சொப்னத்துலேருந்து உறக்கம், சுகமான உறக்கம், ஒரு சுகமான தூக்கம், சுகமான அனுபவம். மனம் இல்லை என்றாலும் புத்தி இயங்குது, அறிவு இயங்குது அப்படின்னா அதுதான் ஆன்மா. அப்போ அந்த மனதை எவ்வாறு கடந்து போவது, அதுதான் உள்கட உள்கட கடவுள். உள்கட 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 உள்கடல உள்கடல கடவுள்னு வந்துடும். உள்கடல் உள்கட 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 உள்கடன்னு சொல்லிட்டே இருங்களேன், கடவுள்னு வந்துடும். இப்போது நாம் வந்து ஆன்மா எல்லாவற்றைக்கும் சாட்சியாக நிற்கிறது. பிரபஞ்சமே ஆன்மானால் நிரப்பப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் ஆன்மா வியாபிக்கப்பட்டிருக்கு. ஆன்மாவுக்கு அழிவே இல்லை. ஆன்மா வந்து பிறப்பும் இல்லை, அழிவும் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, ரொம்ப பழமையானது இப்படிங்கிற இறைத்தன்மை உள்ள அந்த ஆன்மா வந்து உணர்தல் தான் இந்த பிறப்புக்கான நோக்கம். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம எல்லாவற்றையிலேருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதான் கருத்து. திருச்சிற்றம்பலம்.